APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பை உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப நாளா நீங்களும் கேட்டிருந்தீங்க. அதாவது மருவு போகிறதுக்கு ஏதாச்சும் ஹோம் ரெமெடி சொல்லியிருந்தீங்க, சொல்லுங்க அப்பதான் சொல்லியிருந்தீங்க. மருவுக்கும் பருவுக்கும் வித்தியாசம் இருக்கும்ப்பா. முகத்துல வர்ற சின்ன சின்ன குட்டி குட்டியா இருக்க சிகப்பு கலர்ல வர்றது பருவு. இதுவே உடம்புல அங்கங்க புள்ளி மாதிரி இல்லாம கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிறது, கருப்பா இருக்கிறது மரு. இந்த மருவை வந்து நம்ம ஈஸியா எடுத்துடலாம். அதுக்குள்ள ஒரு இயற்கை மருத்துவம் ஒண்ணு இருக்குது. அந்த மரு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த பாருங்க, இந்த உடம்புல இந்த மாதிரி கழுத்துக்கிட்ட முதுகுல இந்த மாதிரி சதையானது இந்த மாதிரி கருப்பா புள்ளியா அப்படி தூக்கி நிற்கும். அப்படி நம்ம கைனால தொட்டாலே தெரியும்ப்பா. அந்த இருக்கு பாருங்க, அந்த குட்டி குட்டியா அந்த இருக்குது பாருங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்குமே இருக்கும்பா. இதை வந்து வலிக்கெல்லாம் செய்யாது. சும்மா அப்படி கைனால நம்மளுக்கு அதை தொடணும் போலே இருக்கும். அது ஒரு அது உணர்ச்சி மாதிரி இருக்கும். அப்படி எப்ப பார்த்தா அதை நோண்டிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து எப்படி ஈஸியான முறையில எடுக்கிறது, ஒரே வாரத்துல அதை எடுத்து போடலாம்ப்பா, கவலைப்படுவதில்லை. வேற எங்க நீங்க ஒரு சர்ஜன் பண்ணணும், ஒரு பார்லர் போகணும், வேற ஏதாச்சும் ஆயின்மெண்ட், அந்த கவலையே வேணாப்பா. நான் சொல்ற ஒரு மருத்துவ இலையை மட்டும் நீங்க கொண்டு வந்து ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து அதை வச்சீங்கன்னா இந்த மாதிரி இருந்த இடம் இல்லாம தன்னால கரைஞ்சு ஓடியே போய் உதிர்ந்து போகும்ப்பா. அது என்ன அதுன்னு சொல்றேன் பாருங்க. இந்த பாருங்க, இதுக்கு பேரு தான் அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்கப்பா. இந்த பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு இலை இடுக்குகளிலும் வந்து இப்படி குண்டு குண்டா பூ மாதிரி காய் மாதிரி தெரியும். இலைகள் இப்படி இருக்கும். இதுக்கு ஊட ஊட இந்த மாதிரி பூ மாதிரி காய் மாதிரி ஒவ்வொரு இடுக்குகளையும் வரும். இதுக்கு பேரு அம்மான் பச்சரிசி. இது வயல்வெளிகள்ல வந்து மழை காலங்கள்லாம் நல்லா இருக்கும்ப்பா. குளு குளுன்னு நல்லா வளர்ந்து கிடக்கும். இந்த இலைகள்லாம் இன்னும் நல்லா பெருசு பெருசாவே இருக்கும். இதை எப்படி மருவுல நம்ம வைக்கிறது அப்படிங்கிறத இப்ப சொல்லி காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த இலைய பிச்சாவே பால் வரும். இந்த பாருங்க, வெள்ளையா பால் வரும். இது குட்டியா இருக்கு பாத்தீங்களா அந்த பால். இதே அந்த காம்பை பிக்கும் போது கொஞ்சம் கூடுதலா பால் கிடைக்கும். இந்த பாருங்க, பிச்சவனையும் வெள்ளை நேரத்துல பால் வருதுங்களா. இந்த பாலை என்ன செய்யணும், அந்த மரு இருக்க இடத்துல வந்து சொட்டு சொட்டா அதில் அப்படியே சுத்தி வர வச்சு விட்டுறணும். இப்ப பாருங்க, நான் வச்சு காமிக்கிறேன். இந்த மருவுல இந்த பால் வருது பார்த்தீங்களா, இதை இப்படி வச்சு விட்டுறணும். இதுல இப்ப கரெக்டா இந்த மருவுல படுற மாதிரி இப்படி வச்சு விட்டுறணும். இப்ப இந்த பக்கம் பால் வருது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் நல்லா சத்தா இருந்துச்சு இப்படி அமுக்கணும்னா சரி நல்லா பால் வரும். இப்ப இதுல வரல, திருப்பி பாருங்க, இதை நம்ம பிச்சிருவோம். இந்த பாருங்க, இலையை இப்படி பிச்சவனே இந்த பார்த்தீங்களா லைட்டா அதுல பால் வரும். இந்த காம்புல பாருங்க எவ்வளவு பால் வருது பார்த்தீங்களா. இந்த பாலை இதை அப்படியே என்ன செய்யணும், கீழே அப்படியே நல்லா வளைச்சு பிடிச்சிக்கிட்டு இந்த மருவுல இந்த பார்த்தீங்களா இப்படி வச்சு விட்டுறணும். வச்சுட்டா அது பாட்டுக்கு உங்களுக்கு எரியாது செய்யாது ஒண்ணுமே பண்ணாது. இதை தொடர்ந்து என்ன பண்ணணும், நீங்க வந்து ஒரு வாரம் இதை அந்த இடத்துல எங்க எங்க மரு இருக்கோ முகத்துல இருந்தாலுமே இதை அழகா வைக்கலாம், ஒண்ணுமே செய்யாது. டக்குன்னு வந்து அது உதிர்ந்துரும், ஒரு வாரத்துல வந்துடும். இந்த பாருங்க, நல்லாவே பால் வருது. இதை நல்லா அப்படி ஒரு 2-3 கொப்பு கொண்டாந்து இந்த மாதிரி வச்சு விடணும். இப்படி காய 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 வச்சு விட்டீங்கன்னா கட்டாயம் ஒரு வாரத்தில் உதிர்ந்து போயிருப்பா, இருந்த இடமே தெரியாது. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை வைக்கலாமா, நான் வைக்கலாமா, நீ வைக்கலாமா, மாசமா இருக்க வைக்கலாமா, மாசமா இல்லாத வைக்கலாமா, சின்ன குழந்தைக்கு வைக்கலாமா, எந்த கேள்வியுமே வேணாம்ப்பா. A to Z எல்லாத்துக்குமே இந்த மருத்துவ குறிப்பு பொருத்தமானது. எப்ப வேணாலும் வைக்கலாம், யார் வேணாலும் வைக்கலாம். இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த கணக்கே கிடையாது. இந்த பால் வச்சு காஞ்சி போறதா நிறைய குடிக்கிட்டு வந்தீங்களா, ஒரு நாளைக்கு 5-6 தடவை ட்ரை பண்ணுங்க. வச்சுக்கிட்டு புக்கு படிங்க, புக்கு படிக்கணும்னா டிவி பார்ப்பீங்க, வேலை வெட்டி பார்ப்பீங்க, அது பாட்டுக்கு போட்டு விட்டீங்கன்னா காஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால கூடுதலா 2-3 தடவை இந்த பாலை வந்து நீங்க அந்த மருளை வைக்க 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 ஒரு வாரம் கிட்டத்தட்ட 2-3 நாள் முன்னாடி அது உதிர்ந்து போகும்ப்பா. தாடு பகுதியிலும் இருக்கிறத நான் பார்த்திருக்கேன்ப்பா. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு செஞ்சு பார்த்திருக்கோம். எனக்கே இந்த மாதிரி பெருவல் இடத்துல இருந்து நான் அந்த மாதிரி வச்சு அது எனக்கு உதிர்ந்து போயிருக்கு. நல்லா செஞ்சு பாருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம அப்பத்தா சமையலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்ப்பா.